கார்த்திகை தீபம்ன்றதுனால நான் ஏர்லியராகவே எழுந்து குளிச்சுட்டுலாம் வந்துட்டேன். வெளியில் கோலம் போட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சீக்கிரமாக சாப்பாடு செஞ்சு படைச்சி பசங்க ஸ்கூல் போகிறதுக்குள்ளேயே அனுப்பிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் எல்லாமே செஞ்சுட்டு இருந்தேன். செஞ்சுட்டு இருக்கும்போது தான் பார்த்தேன் நியூஸில் லீவ் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எதிர்பார்க்குற அன்னைக்கெலாம் இந்த லீவ் கொடுக்க மாட்றாங்க. லீவ் இல்லை, டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் முடிச்சிடலாம், நம்ம சீக்கிரமாக வேலை செய்கிறப்ப தான் கரெக்டாக லீவ் கொடுக்குறாங்க. அப்புறம் பசங்க அவங்களாம் தூங்கட்டும் நான் விட்டுட்டு எழுந்து தான் எழுந்துட்டோம். சீக்கிரம் செஞ்சு சமைச்சு படைச்சிட்டேன்னா நம்ம சீக்கிரமாக வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பக்கம் பாலுக்கு வச்சுட்டு, ஒரு பக்கம் ஒலையை போட்டுட்டு, ஒரு பக்கம் வந்து பருப்புக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதிலே உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த அடுப்பு, இந்த பால் இருக்குல்ல, அதுக்கு யார் சொல்லுவாங்கன்னு தெரியல, நம்ம அடுப்பை கழுவி க்ளீனாக வச்சுருக்கோன்னு. சாதா நாளெல்லாம் பொங்கவே பொங்காது. இத்தனைக்கும் பக்கத்துலேயே தான் நின்றுட்டு இருந்தேன். அடுப்பெல்லாம் கழுவி க்ளீனாக வச்சுருந்தேன். அப்படியே பொங்கி எல்லா இடத்துலையும் பாலாக்கிட்டான். அவனை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் கட கட கடன்னு ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் உளுந்து வடையும் போட ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு வந்து உளுந்து வடை தான். தலைவருக்கு வந்து உளுந்து வடை ரொம்ப பிடிக்கும். சரி இன்னைக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ்வலாக இந்த மாதிரி எதுக்காவது மாவு அரைக்கிறதுக்கு, ஒரு விஷயத்துக்கு மாவு அரைக்க கிரைண்டரை ஆன் பண்ணனா அன்னைக்கு இன்னொரு ஏதாவது ஒரு வேலையை முடிச்சிருவேன். அப்போதான் கிரைண்டர் சேர்த்து கழுவிக்கலாம்ல, அது கழுவுறது ஒரு வேலை தானே. அப்படி இன்னைக்கு அரிசி உளுந்துமே ஊற வச்சுட்டேன். மாவுமே காலி ஆயிடுச்சு. அதனால அரிசி உளுந்தே ஒரு பக்கம் ஊற வச்சுதான் அதுக்கப்புறம் வடைக்கு மாவு அரைச்சிருந்தேன். என்னென்ன செஞ்சிருந்தேன் அப்படின்றத நான் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, அது எல்லாமே தான். மேடம் வந்து காலையிலே குளிச்சுட்டு அப்படியே மேக்கப் போட்டுட்டு ரெடியாக நிற்கிறாங்க. இதெல்லாம் நான் அவளுக்கு சொல்லியே கொடுக்கல, அவளே பண்ணுறா. ஒரு நேரம் வந்து நீட்டாக இருக்கா அப்படின்னு நல்லாயிருக்கும், ஒரு நேரம் எல்லாமே பண்ணுறாளே அப்படின்னு கொஞ்சம் கடுப்பாகவும் தோணும். காலையில் சாதம் நல்லா தலை தலைன்னு சக்கரை பொங்கல் வச்சுருந்தேன். அதில் நம்ம கிரேப்ஸு நட்ஸு எல்லாமே நெய்யில் தாளித்து கொட்டியிருந்தேன். நெய் வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சதுனால வாசனை சூப்பராக இருந்தது. உருளைக்கிழங்கு வந்து பொரியல் மாதிரி செய்யாமல் புட்டு மாதிரி செஞ்சுருந்தேன். அப்புறம் எல்லா காய்கறியுமே போட்டு சாம்பாரும் வச்சுருந்தேன். மெதுவடை செஞ்சுருந்தேன். மெதுவடை வந்து சூப்பராக வந்துருந்துச்சு, டேஸ்ட்டுமே நல்லாவே இருந்தது. அதுக்கப்புறம் ரசமும் வச்சுருந்தேன். அப்பளம் பொரிச்சிட்டு பால் பாயாசம் சேமியா போட்டு வச்சுருந்தேன். இந்த பருப்பு பாயாசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் வைக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் ஒரு டைம் கூட வச்சதே இல்லை. நெக்ஸ்ட் டைம் வைக்கிறப்ப கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன். எங்கள் மாமியார் சூப்பராக வைப்பாங்க, அவங்ககிட்ட ரெசிபி கேட்டு வைக்கணும். அப்புறம் எல்லாமே வச்சுட்டு காலையில் ஒம்பது மணிக்கெலாம் படைச்சாச்சு. கிருத்திகை ஈவினிங் தான் பிறக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எங்கள் ஏரியாவில் எல்லாருமே காலையிலே படைச்சிட்டாங்க. நம்ம மட்டும் ஈவினிங் படைச்சா கொஞ்சம் ஆடாக இருக்கும். அது இல்லாமல் எனக்கும் ஈவினிங்கில் ஒர்க்கு டைட்டாக இருந்ததா, அதனால் முருகர்கிட்ட ஒரு எக்ஸ்கியூஸை கேட்டு நானும் படைச்சிட்டேன். படைச்சிட்டு சாப்பிட்டுட்டு போய் படுங்க தூங்குங்க அப்படின்னு சொன்னால் மூணு பேரும் பண்ணுற வேலையை பாருங்க. இந்த சதிக்கு வந்து அவங்க அப்பாவும் கூட்டு, அவரும் சேர்ந்து தான் இந்த வேலையை எல்லாமே பார்க்கறது. மூணு பேரும் பெட்டில் படுத்துக்கிட்டு இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ண வேண்டியது. இதெல்லாம் இந்த வீடியோ பார்த்து தான் கற்றுக்கிட்டாங்க.
என்ன சொல்கிறது நம்ம டெக்னாலஜியை. அப்புறம் வீட்லேயே இருந்தாங்களா, மழை வேற பெஞ்சிட்டு இருந்தது. சோளப்பொரி பொரிச்சு கொடுத்தேன். வீட்டில் இருக்கிறப்ப மட்டும் இந்த ஸ்நாக்ஸ் எப்படி காலி ஆகுதுன்னே தெரியாது. எல்லாமே பண்ணிவிட்டு சைடில் வந்து மாவுமே அரைச்சிக்கிறேன். ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறதுல இது ஒரு பெனிஃபிட்டு. வேலை வீட்டு வேலையும் சைடில் சைடில் பார்த்துப்பேன். எப்படி குத்த வச்சு உட்காரது வீடியோ எடுத்திருக்கா பாருங்க, வீடியோ எடுக்க சொன்னா. ஈவினிங் கோலம் போடலான்னு வெளியில் போயிருந்தேன்னா ஹவுஸ் ஓனர் அக்கா வந்து கலர் பொடி கொடுத்து போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இது சரி கலர் பொடியெலாம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் போட ஆரம்பிச்சிட்டேன். முன்னாடிலாம் கோலம்லாம் சூப்பராக போடுவேன் சின்ன வயசில், ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் போடுவேன். வயசாக வயசாக எல்லாத்துலேயுமே ஒரு நாட்டம் குறைஞ்சிருச்சு. ஏதோ கைக்கு வந்ததை கிறுக்கி அதில் கலர் பொடி போட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் நானுமே வந்து ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணிவிட்டு சாரீ கட்டிட்டு போய் விளக்கேற்றினேன். விளக்கேற்றும் போது நைட்டி போட்டிருக்க கூடாதுல்ல, அதனால தான். ஆனால் நைட்டி தானே கம்ஃபர்ட், அதனால அதுக்கு முன்னாடி பண்ண வேண்டிய வேலையெல்லாம் நைட்டிலே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் சாரீ வேர் பண்ணிவிட்டு விளக்கேற்றி வச்சுருந்தோம். பசங்களுக்கு ரொம்ப குஷி. ஏன்னா இதெல்லாம் அவங்க நனவு தெரிஞ்சு பார்த்ததில்ல, நானும் பண்ணதில்லை. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த கலர் பொடியெல்லாம் போட்டு கோலத்தெல்லாம் பார்த்துட்டு விளக்கேற்றக்குள்ளே அவ்வளோ ஜாலியாக நான் நான் வைக்கிறேம்மா நான் ஏற்றுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட் ஆஃப் ஒர்க் அவங்க தான் பண்ணாங்க. விளக்குல திரி போடுறது, எண்ணெய் ஊற்றுறது, அப்புறம் சேர்ந்து எடுத்துகிட்டு போய் வெளியில் வைக்கிறது, க கோலம் போடும்போது கலர் பொடி கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் அவங்க தான் பண்ணாங்க. எல்லாருமே சேர்ந்து பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து இதெல்லாம் என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா இதெல்லாம் அவங்கள வச்சுட்டு பண்ணதில்லை பெருசாக, நான் எதுவும் அதுக்கான சுச்சுவேஷன் நமக்கு அமையல. இங்கே அமைஞ்சது. அவங்களுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டு இருந்தாங்க. என்ன ஒன்று, ஒரு அரை மணி நேரம் டு ஒரு மணி நேரம் கூட இருந்திருக்காது, அதுக்குள்ளே படபடபடன்னு மழை வந்துருச்சு. கோலம்லாம் எங்கே இருந்துச்சுன்னே தெரியாமல் அலைஞ்சு போச்சு. பசங்க தான் போயிட்டு எல்லா விளக்குமே மழை பெய்யறதுக்குள்ளே கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் எல்லா விளக்கும் வீட்டு ஃபுல்லாக ஏற்றிட்டு அப்படி பார்க்குறப்போ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும்ல, அது சூப்பராக இருக்கும். நல்லா இருந்துச்சு. அந்த பாசிட்டிவ் வைப், அந்த எனர்ஜி, அது எல்லாமே நல்லா இருந்துச்சு. இப்போல்லாம் உருளியில் பூ போடுறது கூட பெரிய பாப்பா தான் பண்ணுறா. அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக பண்ணுறாங்க. நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு எல்லாமே நான் சொல்லலை, எங்கெங்கே வைக்கணுமோ நீங்கள் வைங்க பாப்பா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அவங்களே எல்லா இடத்துலையும் எங்கெங்கே வைக்கணுமோ வச்சுட்டாங்க. பின்னாடி ஒரு விளக்கு வைக்கிறதுக்கு மட்டும் நான் சொல்லியிருந்தேன், அடுப்பு மேலே ஒரு விளக்கு வைக்கணும் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் அவள் வச்சுருந்தா. மீதி எல்லாம் அவங்களே பண்ணது தான். அப்புறம் உள்ளேயும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு மறுபடியும் என்னோட ஒர்க்கை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மாவு லேட்டாக தான் அரைச்சிருந்தேன், ஆனால் நல்லாவே புளிச்சிருந்தது. நைட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டு இந்த நாளை முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.